அப்பா ரெண்டு சைடும் பத்த வைக்க முடியும். ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம்.
ஏ ஒரு ஒரு கை போதும், ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கு. ஆமாம், நின்று வெடிக்கிட்டு அப்புறம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும்.
அத்தை இங்க இருக்கு.
வெடி வெடிக்க தயாராக இருக்கிறாள் என் மருமகள் தன்சிகா மற்றும் என் தங்கை கலையரசி. அப்புறம் ஒரு எங்கள் ஒருத்தன் விக்கி டக்கான், அம்பர்தா ஹரி. இது நாங்கள் ஒரு பேர் வச்சுருக்கோம். அந்த பேர் நீங்கள் சிரிப்பீங்க, அதனால் வேண்டாம். அவள் பேர் யாழினி.
பேக்லாண்டு.
அங்க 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 பத்து இருக்கிறது எப்படிப்பா? இல்ல ஒண்ணு போட்ட அப்படி சொல்றேன்.
ஆ, இப்பொழுது இரண்டு பேரும் சித்தியும் மகளும் வெடி வைக்க தயாராக உள்ளனர். இன்று இவர்கள் வெடியை வைத்தார்களா? வைத்துவிட்டு ஓடிய ஓட்டம் என்ன? இருந்தாலும் நம்ம தானே பொறுப்பில் இருக்கோம். சிறப்பாக வெடிகள் வெடிக்கப்பட்டது. இன்று எங்கள் அண்ணன் ஆயுத பூஜை கொண்டாடும் காரணத்தினால் சிறப்பாக தீபாவளியை ஆயுத பூஜையை கொண்டாடினான். சிறப்பாக வெடியை வெடித்துவிட்டு பயந்து ஓடி போய் மீண்டும் அருகில் வந்த என் மருமகள். வாழ்த்துக்கள்.
பயப்படக்கூடாது.
ஆயுத பூஜை இனிவே இனிதே நிறைவேறியது.